அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே ஒரு முக்கியமான ஒரு விஐபின்னு சொல்லலாம். விஐபின்னா நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானவர், அப்படிதானே அர்த்தம், எல்லாருக்கும் முக்கியமானவர். அடுத்தது அவர் மூலமாக இந்த சமூகம் சில செய்திகளை பெறுகிறது. அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலமாக, இப்போ அவருடைய பெருமைக்காக இது கிடையாது, அதிலிருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும். அவர் பெருமை படைத்தவர், நம்ம சொல்லி அவருடைய பெருமை அதிகமாக போகிறது கிடையாது. ஆனால் அவரிடத்துல இருந்து நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாகவே ஒரு மனுஷனுடைய ஆயுள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், சதாயுஷ புருஷகான்னுட்டு வேதம் சொல்லுது, சதாயுஸ்ன்னுட்டு 100 வயசு சொல்லுது. ஆனால் 100 வயசு எல்லாருமே வாழ்கிறாங்களா? ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப அவ்வளோ சுலபமான ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா வேதநூல் பிராயம் 100 மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியில் உறங்கி போகும் நின்றவை 15 பேதை பாலகன் அது ஆகும் பிணி பசி முப்பு துன்பம் அதலால் பிறவி வேண்டேன் அரங்கமான கருளானே. முதவரிலே சொல்லிடுறார், வேதநூல் பிராயம் 100 மனுஷர்தாம் புகுவரேலும், அதை நெருங்க முடியுமா? நெருங்க முடியாது அப்படிங்கிறார். இன்னும் சொல்லப்போனால் 100 கிடையாது, 120. 100 வயசுக்கு மேலே வாழ்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு சமீபத்தில் கூட ஒரு செய்தியை பார்த்தேன், ஒரு 170 பாட்டி, ஒரு 60 65 அந்த குடும்பத்தாருடன் பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, எள்ளு பேரன் எள்ளு பேத்தி என்னட்டு அவர்கள் இருப்பதை பார்த்தேன். அது ரொம்ப அபூர்வம். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தம்பதி சமேதரா பெருமாள் பிராட்டியாட்டம் இருக்கிறதுங்கிறது காண கிடைக்காத காட்சி. இருப்பாங்க, ஆனாலும் கூட 100 தாண்டி அப்படி இருக்கக்கூடியவர், சம்பிரதாயத்தில் நல்லா உச்சமாக இருக்கக்கூடியவர், ஒரு ஆன்மீக அன்பர், இந்து தர்மத்தில் சனாதன தர்மத்திலே ஆர்வம் மிகுந்தவர், அதற்காக தன்னுடைய வயதையும் பொருட்படுத்தாமல் ஒரு முடிந்த அளவு பிரச்சாரம் செய்கின்றவர், தர்ம நெறிகள் தழைக்க வேண்டும் என்று தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் உழைத்து கொண்டிருப்பவர், இத்தனை பெருமைக்கும் உரியவர் யார் அப்படின்னு சொன்னா அவர்தான் AM Rajagopalan, AMR அப்படின்ட்டு அழைக்கக்கூடிய ஒரு ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்தவர். தினமணியில் அவர் எழுதுகின்ற பொழுது எத்தனை மக்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைத்தார். அவர் சொல்லியிருக்கிறார், நான் ஜாதகத்துக்கு காசு வாங்குறது கிடையாது, ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் நீ இதை ஒரு சர்வீஸாக பண்ணணும். அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் வேலையில் இருந்தார். அப்புறம் நிறைய பணிகள் மூலமாக அவருக்கு வந்தது. ஆனால் அதுக்கு ஒரு அந்தஸ்து தந்தார். ராசி பலனே எழுதிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜோதிடத்தில் இப்படியெல்லாம் அணுகலாம், அப்படிங்கிற முறையையும் அதை சுத்தமாக துல்லியமாக பார்க்கக்கூடிய இந்த பாகை கணக்கு முறைகளையும் சொல்லி அதில் பூர்வ கிரந்தங்கள் என்று சொல்லக்கூடிய பூர்வ பராசரியம், காலப்பிரகாசிகா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் அவர் அங்கங்கே மேற்கோள் காட்டி அவர் ரொம்ப ஸ்திரமா இந்த இடத்துல இது கிடைக்கும், இந்த இடத்துல இது கிடைக்காது என்பதை துல்லியமாக சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவராக அந்த பெருமகனார் விளங்கினார். அகோபில மடத்துக்கு ரொம்ப நிறைய சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறார். அவருடைய ஆஸ்தான பஞ்சாங்க ஜோதிடர் அப்படின்னுட்டு நம்ம சொல்லலாம். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அவர் ரொம்ப முக்கியமாக செஞ்ச வேலை என்னன்னா, பல கோயில்களுக்கு அவர் புனருத்தாரணம் பண்ணுவதற்கு, அந்த கோயில் வீறு கொண்டு எழுவதற்கு அவருடைய சர்வீஸ் பெரிய அளவில் பயன்பட்டது. அவர் குமுதம் ஜோதிடம்ல இருக்கின்ற பொழுது பல கோயில்களை நேரடியாக போய் பார்த்து புகைப்படங்களை எடுத்து அந்த கோயிலுடைய விஷயங்களை எல்லாம் எடுத்து போட்டு அதை ரொம்ப பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணி அந்த திருப்பணிகள் நடப்பதற்கும் நடந்த பின்னாலே அது நடந்துடுச்சுன்னுட்டு ஒரு ரிப்போர்ட்டிங் பண்ற மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் அவரு. வேதத்துல வேத வித்துக்களிடத்துல எவ்வளவு அன்பு மிகுந்தவர் என்பதற்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம். ஒரு தடவை என்ன பண்ணாரு, இந்த எஸ் வி சேகர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டார். சின்ன பசங்களா வேதம் படிக்கிறவங்களை போய் பெரியவங்க வணங்கலாமாங்கிற மாதிரி ஏதோ பண்ணி விட்டார். அப்போ AMR ஒரு இடத்துல அவர் செய்கையால காமிச்சார், வேதத்தை வாசிக்கக்கூடிய அவர்களை நான் வணங்க வேண்டும் அப்படின்னுட்டு தானே நமஸ்காரம் பண்ணார். ஏன்னா இவர் யார் யாரையெல்லாம் வணங்க வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்கிறது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வயோவிருத்தான்னு சொல்லக்கூடிய இந்த வயோவிருத்தாவை வந்து வணங்கணும்னு சொன்னா வயதில் மூத்தவர்கள் அர்த்தம். விருத்தனா மூத்தவன், வயதிலே மூத்தவன். வயதிலே மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் கூட, உறவினர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களை விட கம்மியான வயது உள்ளவர்கள் வணங்க வேண்டும். வயோவிருத்தர்களை அதை விட வயோவிருத்தர்கள் வணங்கக்கூடாது. 80 வயசுக்காரன 100 வயசு உள்ளவன் வணங்குறது கூடாது. ஆக வயதின் காரணமாக இருக்கக்கூடிய பெரியவர்களை வணங்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகின்றது. இரண்டாவதாக ஞான விருத்தர்கள், ஞானத்திலே சிறந்தவர்கள். அதனால்தான் அப்பர் வந்து திருஞான சம்பந்தருடைய பல்லக்க தூக்கணும்னுட்டு அவர் பிரயாசப்பட்டார். சரி, சைவத்துல தான் அப்படியா, வைஷ்ணவத்துல கிடையாதான்னு சொல்லலாம். பராசரப்பட்டனுடைய பல்லக்கை தூக்க வேண்டும் என்று அவரை விட வயதில் மூத்தவரான நெஞ்சியர் நினைச்சாராம். ஆனா என்னுடைய காஷாயம், என்னுடைய துறவு நிலை தடுக்கிறதே என்று வருத்தப்பட்டாராம்.
அதனால ஞானம் என்பது வேறு. வித்யா விருத்தா, வித்தையில அதாவது கல்வியிலே சிறந்தவர்கள், அதில் கல்வியிலே கம்மியாக இருக்கிறவர்கள் வாங்க சார் நமஸ்காரம், நல்லா பேசுறீங்க சார், அது சின்னவங்களோ பெரியவங்களோ அப்படி நமஸ்காரம் பண்ணலாம், அது ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் வேத விருத்தர்கள் வேதத்தை, ஏன்னா அவங்க பிரம்மத்தையே தாங்கி கொண்டு வருகிறார்கள். வேதம் ஓதுகின்ற பொழுது பிரம்மம் வந்து அமர்ந்து விடுகிறது. ஒரு விஷயம், வேதம் படித்தவனை வணங்குகின்ற பொழுது அவங்க சாட்சாத் பிரம்மத்தை வணங்குறாங்க, அந்த பெரியவனை வணங்குகின்றார்கள் என்று பெயர். அந்த இடத்துல ஸ்தூலமாக இருக்கக்கூடிய சின்னஞ்சிறுவர்களை வணங்கவில்லை. அவர்கள் தங்கள் திருவாய் வழியாக சொல்லுகின்ற வேதம் எங்க இருந்து வருது? உள்ள உந்தியிலிருந்து, மனசுல இருந்து வருது, உள்ள இருந்து வருது. அது எந்த இடத்துல வருதோ அந்த நூல் அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம்னா அந்த இடத்துல பிரம்மம் இருக்கு. அந்த பிரம்மம் எல்லார் மனதிலே இருந்தாலும் இவர் வேத வாக்கியங்களின் மூலமாக வெளிப்படுத்துவதாலே அவர்களை வணங்க வேண்டும் என்று சாஸ்திரம் விதிக்கிறது. அதனால அதை செஞ்சு காமிச்சார். அப்போ வேதத்தை சம்ரட்சணம் பண்ணணும். நான் வேதத்தை ரொம்ப அப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்கிறோம், அப்படி கிடையாது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அதுக்குள்ளே யாரும் போய் பார்க்கறது கிடையாது, அதை பின்பற்றுறது கிடையாது. யாரோ சில பேரை வந்து அதை ஓதுறவங்க தவறாக இருக்கிறாங்கன்னுட்டு இவங்க அந்த பழியை தூக்கி வேதத்தின் பேரில் போட்டுறாங்க. ஏதோ ஒரு கோயிலில் அர்ச்சகர் சரியில்லாட்டி போனால் கோயிலே சரியில்லை, கோயிலே சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி தான் இது. எப்பயுமே ஒரு ஒரு தனி நிகழ்வுகளை ஒரு பொது நிகழ்வுகளாக ஆக்குவது என்பது சமீப காலமாக வந்து கொண்டு இருக்கிறது. யாராவது ஒருத்தன் தப்பு பண்ணால் மொத்தத்தையும் அவன் அவன் சார்ந்திருக்கக்கூடிய துறை, அவன் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சமூகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறது. இது ரொம்ப தவறான அணுகுமுறை. அப்படிப்பட்டவர் வந்து 100 வயது வரைக்கும் இருந்தாருன்னா, 100 வயது முடிஞ்சு இருக்கிறது பெருசு கிடையாதுங்க. ஆனால் அவர் புலனைந்தும் கலங்கி பொறிமயங்கின்னுட்டெல்லாம் சொல்றாரு இல்லையா, அப்படியெல்லாம் இல்லை. இல்லாமல் நல்லா காது கேட்குது, கண்ணு இருக்குது, நல்லா நடக்கிறாரு, நல்லா எழுதுறாரு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா தினகரன் ஜோதிடத்தில் ராசி பலன் எழுதுறாரு. நிறைய புத்தகங்கள், தர்மசாஸ்திர புத்தகங்கள் எழுதுறாருன்னா, அந்த பெருமகனாரை ஒரு தரம் நினைத்து அவருக்கு பல்லாண்டு பாடினால், இப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெரியவங்களை நம்ம வாழ்த்தலாம் என்னட்டு வைணவம் சொல்லுது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அப்படின்னுட்டு இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் அப்படின்னுட்டு ஒரு வழி இருக்கு. 100 வயசு இருந்துட்ட இன்னும் ஒரு 100 வயசு இரு அப்படின்னு சொல்லுகின்ற வழக்கம் சமய மரபிலே இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாம் எல்லோரும் சேர்ந்து அப்பெருமகனாரையும் அவருடைய தேவியாரையும் நாம் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி கொள்ளுவோம். அதன் மூலமாக நாம் வாழ்வோம்.